நாங்கள் பார்த்தால் இன்றைக்கு ஜோதிலிங்க அண்ணாட வீடு கட்டப்படுது. அந்த கட்டட வேலைகள் நாங்கள் பார்வையிட வந்த நாங்கள். பாருங்கள், அப்படி வீடு கட்டடங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மேசன் அண்ணாக்கள் நிற்கிறாங்க.
இந்த குதிரையை எடுத்து செட் பண்ணணும்.
லிண்டர் மட்டத்துக்கு வீடுகள் கட்டப்பட்டு ஆயிட்டுது. இன்னும் கொஞ்சம் வேலைகள் தான் இருக்கின்றது. பாருங்கள், இந்த இடத்தில் தான் வீடு கட்ட தேவையான மண் எடுக்கப்பட்டது. ரைட் மேசிலார் அண்ணா, இந்த வீடு வந்து லிண்டர் மட்டும் தான் கட்டுப்பட்டதா கிட்டத்தட்ட
ஓ, லிண்டர் மட்டும் முடிஞ்சு கட்டி இப்போ பலகை அடிக்க போகிறோம்.
முடிஞ்சு? ஆ, இதுக்கு மேலே ஃபுல்லாக வரும் என்ன?
ஓ, பலகை அடித்து கொங்கிரீட் கொட்ட போகிறோம்.
ரைட் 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 ஓகே. இன்னும் எத்தனை நாட்களில் முடிப்பீங்க இந்த வேலை? கிட்டத்தட்ட கோபிஷம் மட்டும் கொண்டு போயிடலாம்.
நாங்கள் மூணு நாள் ஏழை முடிப்போம். ஓ, மூணு நாள் ஏழை முடிச்சிடுவோம்.
ஆ, அதுக்கு பிறகு பூச்சி வேலைகள் அப்படி இருக்குது.
ஓ,
இன்னும் கையளிக்கு ரெண்டா கிட்டத்தட்ட இன்னும் எவ்வளோ காலம் தேவை?
எங்களுக்கு இப்போ மூணு நாள் ஏழை கேவுள் மட்டம் ஃபுல்லாக கட்டி போட்டுருவோம். ஓடாவியாக்கள் ஒரு நாள் ஏழை முடிச்சிடுவாங்க. அங்கால பூச்சி வேலை நாலு நாள்,
ஓகே, இன்னொரு பத்து நாள் தேவை.
பத்து நாளும் இல்லை, ஒரு ஆறு நாள் தேவை.
ஆறு நாள் ஆறு நாள். Okay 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 right okay. Thank you தேங்க்யூவா, நன்றி.
ஓ,
இது சொல்ல ஆசைப்பட்றீங்களா?
என்னண்டு?
இது சொல்ல ஆசைப்பட்றீங்களா?
இல்லை இல்லை, ஒரு சொல்ல ஆசையில் இந்த பணி நீண் நீண்டு போகணும் இன்னும். ஏன்னாட்டா இலங்கையில் வறிய மக்கள் கூடுதல் அடிக்கிறாங்க.
ரைட், கட்டாயம் கட்டாயம்.
அவங்கள தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த பணிகளை செய்து கொடுத்தா மிகவும் நல்ல.
நீங்கள் நீங்கள் செய்கிறது ரெடி தானே?
நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
நாங்கள் செய்கிறது ரெடி. ஓகே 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 ஓகேயா ஓகே வரடா, பாய், சி போயிட்டு வரோம்.
நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே ரைட். நாங்கள் இப்போ யாரோட நிற்கிறோம்னு பார்த்தா நம்முடைய களுவங்கேணி பிரதேசத்திலே காணப்படுற ஜோதிலிங்கம் அண்ணா. இவருக்கு நாங்கள் அநேக உதவி திட்டங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் தற்போது இவருக்கு நாங்கள் வீடு அமைத்து கொடுக்க கடந்த முதலாம் தேதி நாங்கள் அடிக்கல் நாட்டியிருந்தோம். அந்த வகையிலே தற்போது வேலைகள் துரித வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்போ இவர் மூலமாக இவரை நாங்கள் பார்ப்பதற்கு இவருக்கு நான் உதவி செய்து வந்ததன் மூலமாக அதே பிரதேசத்தில் காணப்படுற இன்னும் ஒரு மிக வறுமையாக காணப்படுகின்ற ஒரு அக்காவுக்கு ஒரு உதவி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த உதவியையும் மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் ஊடாக ஆஸ்திரேலியாவில் காணப்படுற சிவகுமார் தருணி குடும்பத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு Jeevaootru அன்பின்கிணறு சார்பிலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவர் சார்பாகவும் நாங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கின்றோம்.
இந்த உதவி இந்த இடத்துக்கு வாரதை குறிச்சி, இந்த களுவங்கேணி பிரதேசத்தில் உங்களை உங்களோட பக்கத்துல வார குறிச்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஜோதிலிங்கம்? உங்கள் மூலமாக வந்த தான் நாங்க நினைக்கிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் அதான் எந்த முறை வந்த நான் நினைக்கிறேன்.
எப்படி உங்களை உதவி செய்யறதுல எப்படி உங்களுக்கு சந்தோஷமா, எந்த அளவு சந்தோஷமா இருக்கிறீங்க?
எனக்கு சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
உங்களை இந்த அக்கா உங்களுக்கு முன்னாடி தெரியுமா?
எனக்கு தெரியும், முன்னாடி வச்சு தெரியும்.
எவ்வளவு காலமா தெரியும்?
எனக்கு இப்படி பார்த்தாலும் ரெண்டு வருஷம் வச்சு தெரியும்.
ரெண்டு வருஷமா தெரியும்.
ம் அதுக்கு நான் இந்த வந்ததுக்கு அந்த இந்த தங்கச்சியை கண்டேன்.
ஆ, உண்மையிலேயே அவர்களுக்கு இந்த வீடு கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரம் உண்டு, வரப்பிரசம் உண்டு.
தங்கச்சியை கண்டேன். இப்போ.
ஆகவே இதை குறித்து நாங்கள் ஜோதிலிங்கம் சந்தோஷப்படுறார். இந்த இடத்திற்கு இவர் மூலமாகத்தான் உதவிகள் கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் சிவகுமார் தருணி குடும்பத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதை பார்க்கின்ற ஒவ்வொருவரும், புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்கள், எம்முடைய தேசத்தில் வாழ்கின்ற உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. ஏனென்றால் இப்படியான நல்லுள்ளம் கொண்ட வசதியின்றி வாழ்பவர்களுக்கு உதவி செய்வது, மாற்று வலுவுள்ளவர்களுக்கு உதவி செய்து கடவுள் பார்வையில் மிகவும் உன்னதமான ஒரு சேவையாக காணப்படுகிறது. ஆகவே இப்படியான பணிகளை தொடர்ந்து Jeevaootru அன்பின்கரத்தோடு செய்ய முன்வாருங்கள். Jeevaootru அன்பின்கரம் இதை சரியான முறையில் கொண்டு சேர்க்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஓகே, ரைட். அனைத்து உள்ளங்களுக்கு மீண்டுமாய் வணக்கம். இப்போ நாங்கள் பார்க்கிறது யார் என்றால், நம் Jeevaootru அன்பின்கரத்தினூடாக நடைபெறுகின்ற அனைத்து கட்டட நிர்மாண வேலைகளிலும் நாங்கள் இவரை பார்க்கலாம். உங்களுடைய பேர் என்ன?
ரஞ்சன்.
ரஞ்சன் அண்ணாவை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் கல் வைக்கின்றோம், வீடுகளை கட்டி திறப்பு செய்கின்றோம். ஆனால் இடையில அவ்வளோ வேலையும் அத்திவார கல்லேருந்து மேலே கூரை வரைக்கும் செய்கின்ற இந்த அண்ணா தான் அனைத்து வேலைகளையும் எங்களை செய்தார்கள். தம்பியாக்கள் வாங்க, தம்பியால் வாங்கல, வாங்க.
ஓ நம்பியா, இங்கே வாங்க, இங்க வாங்க.
ரைட், அவர்கள் வர தயங்குகின்றார்கள், வைக்கப்படுகின்றார்கள்.
ஓ.
ரைட், ஓகே. என்னண்டா மக்களே, இவர் வந்து இவருடைய பணி வந்து அளப்பரியது. ஏன்னா நாங்கள் பொறுப்பெடுக்கின்ற இடங்கள் வந்து மிகுந்த கஷ்டப்பட்ட பிரதேசங்கள், மிகுந்த கஷ்டமான குடும்பங்கள். உண்மையிலே ஒரு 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 மேசன் வேலைக்கு போனால் ஒருவர் அந்த வீட்டிலே அந்த வீட்டிலேருந்து அநேகவற்றை எதிர்பார்ப்பாங்க. நீங்க என்னென்ன எதிர்பார்த்துருக்கீங்க? உங்களுக்கு என்னென்ன கிடைக்காம போயிருக்குது? நீங்க அந்த நேரங்கள் உங்களோட மனதில் எப்படி இருந்திருக்கணும்?
நாங்கள் இப்போ ஒரு வீட்டை வேலை செய்ய போனோம்டா, அவங்க நாங்கள் போய் கொஞ்ச நேரத்தால் அவங்களோட இதுகளை பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் சொல்லுவோம், அவங்க அக்காக்கள் கடுமலாக வறியப்பட்டவங்க, நம்ம அவங்கள்ட்ட ஒன்றும் கேட்கக்கூடாது. நம்ம நம்ம நம்மள்ட்ட இருக்கிற இதுகளே வாங்கி சாப்பிடுவோம். அவங்க தந்தா வாங்கி சாப்பிடுவோம், தராவட்டாட்டி நம்ம காசிலே வாங்கி நம்ம சாப்பிடுவோம், கேட்கக்கூடாது. அவங்க நம்மளை விட கடும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
என்று எங்களோட பணிகளை செய்து கொண்டிருப்போம்.
ம்
அவங்க ஓடி வந்து கேட்பாங்க, என்ன வாங்கி தரணும், எது செய்து தரணும்னு கேட்பாங்க.
ம்
நாங்கள் சொல்லுவோம், உங்களால் இயன்றதை தாங்க, இயலாத விடுங்க, அது நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னாடா நீங்கள் கடும் கஷ்டத்தின் மத்தியில் தான் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ம்
சரியா நாண்டு போட்டு சொல்லி கொண்டு போவாங்க. அப்படி சொல்லி கொண்டு போயும் நீ அவங்க வேறு இடத்தையும் காசுகளும் வாங்கி அப்படி கொண்டு தாராங்கிறது தெரியாது. நாங்கள் திரும்பியும் சொல்லுவோம், நீங்கள் அவங்க அவங்கள்ட்ட காசு வாங்கி எங்களுக்கு கொண்டு வாங்கி கொண்டு தராங்க, எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் வாங்கி சாப்பிடுறது, நாங்கள் வேலையை செய்து கொண்டு தான் போவோம்.
ம்
வந்து நாங்கள் அவங்களோட பேசி கதைச்சி தான் நாங்கள் வேலை செய்வோம், செய்து கொண்டு வாரோம்.
ரைட். பார்த்தீங்கன்னா மக்களே, எங்களுடைய பிரதேசங்களில் அஹ், உண்மையிலேயே எப்படியான ஒரு இந்த உறவின் மூலம்தான் இந்த கட்டட வேலை நடக்குது. அதாவது என்னவென்றால், ஒரு ஒரு மேசன், ஒரு கூலியால், ஒரு அஹ், அஹ், இப்ப வேலாட்கள் இருந்தார்கள் சொன்னால், அவர்கள் ஒரு வீடை கட்ட அல்ல வேலையை செய்ய போவார்களானால் அங்கே ஆஹ், அவர்களுக்கு அஹ், அந்த குடும்பத்தினர் காலையில தேநீர் இருந்து காலையில சாப்பாடு, அதன் பிற்பாடு ஆஹ், இடையில ட்ரிங்க்ஸை கொடுப்பாங்க, குளிர்பானம் கொடுப்பாங்க, மதியத்துல சாப்பாடு கொடுப்பாங்க, பிறகு பின்னேரம் டீ கொடுப்பாங்க, பிளேன் டீ கொடுப்பாங்க, இடையில சாப்பிட கொடுப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட ஆஹ், என்ன சொல்ற ஆஹ், சாப்பாடு உணவுகளை கொடுத்து பரிமாறி வழங்குவார்கள். ஆனால் நாங்கள் தெரிவு செய்கின்ற அஹ், எவருமே இப்படியாக இவர்களுக்கு இந்த இந்த மேசன் வேலை செய்கின்றவர்கள், கடின வேலை, உண்மையில கடின வேலை செய்கின்றவர்களுக்கு கொடுத்து செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடியவர்கள் அல்ல என்றால் அவ்வாறு வறுமைப்பட்டவர்கள் தான் நாங்கள் இன்று வரைக்கும் தெரிவு செய்து வீடுகளை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே குறைந்த அஹ், அவங்களுக்கு குறைந்த ஊதியத்திலும், அதாவது இவங்களுக்கு அஹ், மற்ற மேசன்மார் மற்ற கூலியாட்கள் கிடைப்பதை விட இவர்களுக்கு குறைந்த அளவு தான் உண்மையிலேயே அஹ், நாங்கள் அஹ், கூலியாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதையும் தாங்கிக் கொண்டு இவர்கள் இந்த ஏழைகளுக்காக நாங்கள் தெரிவு செய்கின்ற ஒவ்வொரு ஏழைகளுக்காகவும் செலவிடுகின்ற ஒவ்வொரு நேரமும் உண்மையிலே இவர் இவர்களும் இவருடைய பிள்ளைகள், இவருடைய அஹ், எதிர்காலத்தில் வாழ்கின்ற சந்ததிகள் உண்மையாவே அஹ், கடவுள் நிறைவாக இவர்களை ஆசீர்வதிப்பார் என நாங்கள் நம்புகிறோம். இதை பார்த்து கொண்டு நீங்களும் அப்படித்தான் நம்புவீர்கள் நினைக்கின்றேன். அஹ், தேவையான அளவுக்கு இவர்கள் எங்களுக்கு கட்டட உதவிகளை இன்னும் செய்து கொண்டு வருவார்கள். என்றால் அஹ், இவர்கள் இல்லாமல் உண்மையில நாங்கள் நாங்கள் வந்துட்டு ஃபோட்டோஸுக்கு வீடியோஸுக்கு நாங்கள் அஹ், கல்லை வச்சுட்டு பிறகு கட்டி முடிஞ்ச பிறகு வரும். ஆனால் உண்மையில இடையில நடக்கிற அந்த சம்பவம் அவ்வளோத்துக்கும் காரணமாக இருக்கின்ற இவர்களுக்கு நாங்கள் சல்யூட் பண்ணி ஆக வேணும். இதோட கூட இவர் மாத்திரமல்ல, இவரோட கூட அஹ், இன்னொரு மேஸ்லாக்கள் இருக்கிறார்கள், இன்னும் ரெண்டு மூணு கூலியார்கள் இருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.